அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2026வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் அந்த கடனை திரும்பி கொடுக்கும்படியாக, ஆண்டவர் அவர்களுடைய கையை பலப்படுத்தும்படியாக, அது மாத்திரமல்ல அவர்களுக்கு காணப்படுகிற எல்லா நெருக்கங்கள் மாறும்படியாக ஜெபிப்போம். கடனே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நேராய் செல்லும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க குடும்பத்துல உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாய், குடும்ப ரீதியாய், படிப்பு ரீதியாய் வேற ஏதாவது கடன் இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் தேவ சமூகத்திலே விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். இந்த கடனை கர்த்தர் நிச்சயமாய் அடைக்க எனக்கு உதவி செய்வார், நான் கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி ஜெபிவீங்கள். தேவன் நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோபு 5ஆம் அதிகாரம் அதில் உள்ள 11வது வசனம். அவர் பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணி வெளி நிலங்களின் மேல் தண்ணீர்களை வரவிக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயற்கையின் ராஜ்யத்தினுடைய பெரிய காரியங்கள் என்னவென்று சொன்னால் மழை பெய்வது. இந்த உலகத்தில ஏராளமான நிலங்கள் இருக்கிறது. இந்த பூமி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமியில் இருக்கிற எல்லா விளைச்சலும் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் வானத்திலிருந்து மழை பெய்ய வேண்டும். இந்த மழை பெய்வது, பூமியை நனைப்பது, வெளி நிலங்களுக்கு மழையை வரவைப்பது, தண்ணீர் வருவது எல்லாம் ஆண்டவருடைய சித்தம். மழை பெய்தால்தான் இவ்வளவு ஆசீர்வாதம் உண்டாகிறது. எனவே மழை பெய்வது இது ஒரு பெரிய காரியம் இயற்கையினுடைய ராஜ்யத்தில. அநேக நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில மழைக்காக காத்திருக்கிறோம். சில மாவட்டங்களில, சில மாநிலங்களில இன்னும் ஆண்டாண்டு கணக்காக மழை இல்லாத பட்டணங்கள் உண்டு, மாநிலங்கள், மாவட்டங்கள் உண்டு.
ஆனால் அதற்கெல்லாம் மழையை கட்டளையிடுகிறவர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய தேவன். நோவா காலத்து வரையும் மழை இல்லாமல் இருந்தது. நோவா காலத்தில் மழை பெய்தது. அப்பொழுதுதான் மழையை பார்த்தார்கள். அதுவரை பனிதான் பெய்தது. அந்த பனியில தான் எல்லா வளர்ச்சியும் உண்டானது. வேதாகமத்திலே அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். மழை பெய்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில ஆகாரம் கர்த்தர் நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, ஆசீர்வாதங்களை தருகிறார், சந்தோஷத்தால் நம்மை நிரப்புகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய கிராமங்களில, நம்முடைய பட்டணங்கள்ல மழை ரொம்ப ரொம்ப அவசியம். வேதத்துல வாசிக்கிறோம், ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்று சொல்லி. எனவே நீங்கள் இருக்கிற பகுதிகளிலே ஆண்டவர் மழையை நிரப்புவார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு செழிப்புள்ள காலங்களை தருவார், தானியங்களை தருவார், உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அவரால் கூடாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அந்த செழிப்புள்ள காலங்களை பார்க்க கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். எனவே என் வாழ்க்கையில செழிப்பு இல்லையே, என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லையே, நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்றால் கர்த்தர் அந்த சூழ்நிலையை மாற்றுவார். உங்கள் எல்லைகளுக்குள்ளாக கர்த்தர் இயற்கையின் மூலமாய் மழை என்ற பெரிய காரியங்களை வர வைப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமான இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய பட்டணங்களில, எங்களுடைய கிராமங்களில, எங்களுடைய நிலங்களில வானத்திலிருந்து மழை பெய்யட்டும். செழிப்புள்ள காலங்கள், சந்தோஷம், சமாதானம் ஆண்டவர் தானியத்தால நிரப்புவீராக. தொடர்ந்து எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. ஆண்டவரே, பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அறியாததும் எட்டாததுமான புதிய காரியங்களை செய்வீராக. என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை பாதுகாத்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.